அன்பான நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று யவனிகாவை வாழ்த்திய நண்பர்கள் அனைவர்களுக்கும் அன்பையும் மகிழ்வையும் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி உண்மையிலே நாங்கள் தொடங்கினது யவனிகாவுக்கு ஒரு நிதி வழங்குறது அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அது ஒரு செகண்டரி தான். இதன் வழியாக பொது சமூகத்திடம் யவனிகா பற்றிய ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வரணும். யவனிகாவை இதை மையமாக வைத்து ஒரு உரையாடலை நிகழ்த்த வேண்டும். அப்படி தான் அதுதான் முக்கியம். ஏன்னா இது யவனிகா தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. இது ஒவ்வொரு கவிஞர்களும் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. அது விரும்பி தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒவ்வொரு தேசத்திலும் நிறைய ஆயுதங்கள் இருக்குது, நிறைய போர் வீரர்கள் இருக்கிறாங்க, இராணுவ தளவாடங்கள் இருக்குது. ஆனால் எல்லா தேசத்திலும் அச்சம் நிரம்பி கிடக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகள், வளர்ந்த நாடுகள் எல்லாவற்றிலும் களஞ்சியங்கள் தானியங்களால் நிரம்பி இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் பசி தீர்வதா இல்லை. இங்கே ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, திருநங்கைகள் இருக்கிறாங்க, திருநம்பிகள் இருக்கிறாங்க. காதல் அப்படிங்கிறது இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எப்பொழுதும் இருக்குது. இதை எல்லாம் யார் சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் படைப்பாளிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் இவங்க தான் இது சம்பந்தமான ஒரு அக்கறையை, ஒரு உரையாடலை, ஒரு நிகழ்வை செலுத்துகின்றவர்களாக, செயல்படுகின்றவர்களாக உலகம் முழுக்க இருக்கிறாங்க. இன்றைக்கி பாரதி இருந்திருந்தா இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரனாக பாரதி இருந்திருப்பாப்புல. ஒரு நாளைக்கு 1000 புத்தகத்துக்கு மேலே பாரதி புஸ்தகம் விற்கிது. ஒரு நாளைக்கு 10,000 திருக்குறள் விற்கிது. அப்போ இந்த கவிஞர்கள் நிச்சயமாக ஏழைகளோ வறியவர்களோ கிடையாது. அவங்க இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய செல்வத்தை விட்டு சென்றிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு, ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு, ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரிக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு, இல்லை ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் அக்கறையோட தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு திருக்குறள்லேருந்து யாரோ ஒரு வரியை சொல்கிறாரு, புறநானூர்லேருந்து யாரோ ஒரு வரியை சொல்கிறார். ஒரு ஆங்கில கவிதை, நதி ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆங்கில கவிதை இருக்குது. தி ரோட் not டேக்கன்னு ஒரு ஆங்கில கவிதை இருக்குது. என்னுடைய வகுப்பில் யாராவது ஒரு ஆசிரியர்கள் இந்த ஆங்கில கவிதைகளை ஏதாவது சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறார். அப்போ இந்த சமூகம் ஒருவரை வழிநடத்த, ஒருவரை நெறிப்படுத்த, ஒருவருக்கு வழிகாட்ட கவிஞர்களை, எழுத்தாளர்களுடைய சொற்களை தேர்ந்தெடுத்தது.
அப்போ ஒரு அவங்கள போயிட்டு நம்ம வறியவர்கள்னோ ஏழ்மை அப்படிங்கிறதோ எதுவுமே கிடையாது. இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய கொடையை அளித்தவங்க கவிஞர்கள். அந்த வகையில் யவனிகாவினுடைய பாத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அவருக்கு இந்த நிதி நல்கைங்கிறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. இது அவரை கவனப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விஷயம் அது. மற்றபடி அது இதில் வந்து எந்த ஒரு சொல்லிக்கிறதுக்கு மாதிரி ஒன்றுமே கிடையாது. இந்த நிகழ்ச்சியின் வழியாக நான் சில விஷயங்களை அவதானிக்க முடிஞ்சுது. யாரிடமா நம்ம போய் சொல்லும்போது சில பேர், அது எல்லாரெல்லாம் கிடையாது, சில பேர் அவங்களுக்கு வந்து ஒரு அந்த மெயின் ஸ்ட்ரீம் சொல்லாடல்ல அவருக்கு என்னன்னு கேட்குறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இங்கே என்ன ஒரு மனநிலை இருக்குன்னா, இங்கே ஒரு பெரிய ஒரு மனிதன் வந்து ஒரு கேன்சர் வந்துருக்கணும், ஒரு கால் ஒடிஞ்சு போயிருக்கணும், ஒரு பூகம்பம் வந்து அவன் வீடு இடிஞ்சு போயிருக்கணும், அவங்க குடும்பம் வந்து ஒரு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கணும். இதுதான் வந்து சக மனிதருக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு தருணம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அது மாதிரி ஆட்களை நான் அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து அவங்கள வந்து பேசுகிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து கடந்து போயிட்டேன். இங்கே வந்து நீங்கள் நான் நிறைய சமயம் இந்த வெள்ளம் இது மாதிரி சமயங்கள்லாம் பார்த்துருக்குறேன். உதவுறதை வந்து ஒரு வன்முறையாக மாற்றிட்டாங்க. அந்த பெண்கள் நான் பார்த்துருக்குறேன், அந்த தெருக்களில் வந்து அவங்க ஒரு நைட்டி போட்டிருப்பாங்க, ஒரு ஷால் போட்டிருக்க மாட்டாங்க. இவங்க போய் ஒரு பன்னை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக வந்து இருக்குது. ஆனால் இந்த சமூகத்திற்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தர்றவர்களாக கலைஞர்கள், கவிஞர்கள் வந்து இருந்து வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு இனக்குழுடையும் ஒவ்வொரு தேசியத்திலையும் அந்த தேசிய இனத்தினுடைய மனநிலையை ஒழுங்குபடுத்துகிறவங்களா, வடிவமைக்கிறவங்களா, இல்லை அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட வடிவமைக்கப்பட்ட மனநிலையை குலைக்கின்றவர்களாக படைப்பாளிகள், கவிஞர்கள் இருந்துக்கிறாங்க. இங்கே அதிகாரத்திற்கு இசைந்து போகின்ற ஒரு வேலையை பாடத்திட்டங்களும் கல்வி நிறுவனங்களும் மத நிறுவனங்களும் இதர பண்பாட்டு நிறுவனங்களான டிவி, சினிமா, பத்திரிகை போன்ற ஊடகங்களும் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த பண்பாட்டு நிறுவனங்களுடைய வேலை என்பது, பண்பாட்டு நிறுவனங்கள் அனைத்தும் அதிகாரத்தினுடைய எடுபிடிகளாக இருக்கிறது. இன்றைக்கி இந்த சென்ட்ரல் போர்டு ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை மற்ற மெட்ரிக் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் போர்டு எஜுகேஷனாக இருக்கட்டும், இதன் மூலமாக ஒரு தமிழ் மனநிலை என்பதை உருவாக்கிவிட முடியாது. இதன் மூலம் ஒரு நல்ல ஒரு மனிதரை, ஒரு விடுதலை அடைந்த மனிதரை, சுதந்திரமடைந்த ஒரு மனநிலையை உருவாக்கிவிட முடியாது. நம்முடைய கல்வியினுடைய வேலையும் நம்முடைய மதத்தினுடைய வேலையும் அடிமைகளை தயாரிக்கின்ற ஒரு கூடமாக நம்முடைய பள்ளிக்கூடங்களும் கோயில்களும் சர்ச்சுகளும் இதர தேவாலயங்கள் அனைத்தும் இருக்கிறது.
அப்போ மேலை நாடுகளில் இந்த மத நிறுவனத்திலிருந்து விடுபடுவதற்கான பிரதிகளை உருவாக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை தான் வந்து நவீனத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை கடந்து அப்புறம் பின்னவீனத்துவம். இன்றைக்கி வந்து நம்ம சங்கரராம சுப்பிரமணியம் போன்றவர்கள் இங்கே நம்ம யவனிகாவை வந்து ஒரு பின்காலனியம், போஸ்ட் காலனிஸ்ட் அப்படிங்கிற அப்படி வந்து அடையாளப்படுத்தலாமா? அது மாதிரி அது இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை, அதான் அது இல்லைன்னு சொன்னார். அப்படி இல்லை, அடிக்கடி அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டாலும், ஏன்னா பின்காலனியங்கிறது ஒவ்வொரு காலனி ஆதிக்க நாடுகள்லையும் காலனியம் விட்டு சென்றது, நிறைய விஷயங்களை இங்கே விட்டு சென்றது, அதோடு வந்து அதனுடைய கலாச்சார தடங்களையும் விட்டு சென்றிருக்கின்றது. நம்ம இந்தியாவை பொறுத்தளவு அது விட்டு சென்ற கலாச்சாரம் அப்படிங்கிறது சனாதன எதிர்ப்புக்கு உதவியாக இருக்கிறது என்பதனால் நாம் அந்த பின்காலனிய மனநிலையில் இருந்தாலும் தவறில்லை அப்படிங்கிற இங்கே அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு தலித் எழுத்தையும் பெண்ணிய எழுத்தையும் உருவாக்குறதுக்கான அந்த பின்னிய காலனித்துவ வெளி வந்து உருவாக்கியிருக்கு. அதனால் நம்ம வந்து அதை வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்குறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிகார அமைப்புக்கு பொருந்து போகின்ற அந்த மனநிலையில் ஒரு குறுக்கீட்டை நிகழ்த்தக்கூடிய ஒரு கவிதை வெளியை உருவாக்கியது தான் யவனிகாவினுடைய வேலை. அது அவங்க சங்கரராம சுப்பிரமணியம் என்ன நட சிவகுமார்லாம் ஒரு அவதானம் சொன்னாங்க. என்னென்னா, அவருடைய தமிழ் மனநிலை, தமிழ் நிலம் இரண்டுமே வந்து யவனிகாவினுடைய கவிதைகளில் இல்லை அப்படின்னாங்க. அது மிக முக்கியமானது. நம்ம தமிழ் நிலம் அப்படிங்கிறதும் தமிழ் மனநிலைங்கிறது வந்து ஒரு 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 மோசமான விஷயம் கிடையாது. நாம் சங்க இலக்கியங்களில் பார்க்கக்கூடிய தமிழ் நிலத்திற்கும் இன்று பார்க்கக்கூடிய தமிழ் நிலத்திற்கும் நிறைய இடைவெளி இருக்குது. இன்னைக்கு நிலம் இங்கே பாதிக்கு மேற்பட்ட மக்களுக்கு சொந்தமாக இல்லை. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு நிலம் சொந்தமானதாக இல்லை. அப்போ இதை எப்படி இந்த தமிழ் நிலத்தை அவர்கள் ஏற்றுப்பாங்க? அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ தன்னுடைய கவிதைகளினுடைய வழியாக ஒரு விடுதலை அடைந்த நிலத்தை அவர் உருவாக்குறார், ஒரு விடுதலை அடைந்த மனிதர்களை அவர் உருவாக்குறார். நான் முதல்ல சொன்னேன், இங்கே வந்து நமக்கு ஒரு சகோதரிக்கோ ஒரு மகளுக்கோ எப்படி காதலிக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்லித்தர முடியாது. ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறாங்க, ஒரு முறை தான் ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் காதல் வரும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய இலக்கியம் வழியாகவும் தூய காதல், ஒரே காதல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேரிலக்கியங்கள் வந்து இந்த காதல்ங்கிறது பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு வன்முறையான ஒரு வடிவம், ஒரு வார்த்தை. அது திரும்பவும் திரும்பவும் உலக அளவில் எதுக்காக அந்த காதல் அப்படிங்கிறது போரில் நிறைய, குறிப்பாக முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நிறைய ஆண்கள் இறந்து போகிறாங்க.
அப்போ திரும்ப வந்து இனப்பெருக்கம் அதிகமாக உருவாகணும், இங்கே காதல் வந்து உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகமாக கவிதைகளின் வழியாகவும் இலக்கியங்கள் அவர் பச்சோந்தி ஆகட்டும், நடசிவகுமார் ஆகட்டும், சங்கரராம சுப்பிரமணியம் அனைவருடைய நோக்கமும் யவனிகாவினுடைய கவிதைகளை வந்து கொண்டாடுவது, அதில் இருக்கிற ஒரு பாசிட்டிவான அம்சங்களை வெவ்வேறு வகையில் பார்க்குறது. அதாவது இப்போ நம்ம வந்து அவர் இருக்குதுன்னு சொல்கிறாரு, அவர் இல்லைன்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பார்வை தான். அது அவர் என்ன சென்ஸில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல போனோம்னா, இந்த நிலம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு சொந்தமாக இருக்கிறது, யார் நிலம் மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, அப்போ வந்து இந்த நிலத்தை வந்து பெருசாக வந்து நம்ம ஏன் வந்து கவனப்படுத்தணும்? அப்போ அவர் ஒரு விர்ச்சுவல் லேண்டை வந்து தன்னுடைய கவிதைகளின் வழியாக உருவாக்குகிறார். அந்த விர்ச்சுவல் லேண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேருந்து எடுத்து தான் நீங்கள் இன்னும் ஒரு கற்பனையை வந்து உருவாக்க முடியும். அப்போ அது தமிழ் நிலத்திலிருந்து எடுத்து ஒரு சுதந்திரமான ஒரு தமிழ் நிலத்தை அவர் உருவாக்குற அவர் தன்னுடைய கவிதைகளில் காட்டுறார். உதாரணமாக வந்து ஒரு இந்த லாடம் அடிக்கக்கூடிய ஒரு குதிரைக்கு லாடம் அடிக்கக்கூடிய ஒரு கவிதையை வந்து எழுதியிருப்பார். அது ஒரு பிரமாதமான, எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு உலகத்தரமான கவிதை. அதில் நம்ம இதுவரைக்கும் இலக்கியங்கள் அது என்ன சொல்றதுன்னா, ஒரு இரண்டு நம்ம அகப்பாடல்கள்லாம் சொல்லுவோம். ஒரு அன்னப்பறவை வந்து நடுவில் ஒரு பூ இடைப்பட்டால் கூட அதுக்காக வாடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. அது இங்கே வந்து நில உடைமை சமூகம் இருந்தது. இந்த நில உடைமை சமூகத்தில் வந்து தன்னுடைய அசல் வாரிசுகளுக்கு நிலம் சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கற்பு போன்ற ஒழுக்கங்கள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ 21ஆம் நூற்றாண்டில் பெண்களுக்கு கற்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட் மயமான ஒரு சமூகத்தில் அது தேவையில்லை அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது அடுத்த கட்டமான மதிப்பீட்டை கவிதைகளின் வழியாக யவனிகா வந்து முன்வைக்கிறார். அந்த கவிதையில் ஒரு லாடம் அடிக்கக்கூடிய ஒரு குதிரைக்காரன், ஒரு புதுசாக ஒரு அங்கே அந்த இடத்துக்கு வர்றவன், அவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு காதல், அப்படி ஒரு விரிவான ஒரு புது திறப்பை வந்து உருவாக்குறாரு. காதலுக்கான ஒரு புது திறப்பை அதில் உருவாக்குறார். கவிஞர்கள் செய்யக்கூடிய வேலை இதுதான். நீங்கள் உங்களுக்கு வசதி இல்லாத மதிப்பீடுகள், என்னுடைய மனைவி என்னுடைய கணவர் இப்படி செய்கிறார், என்னுடைய மனைவி இப்படி செய்கிறாங்க, இப்போ ஒரு பாண்டுக்குள்ளே இருக்கும் பொழுது இதை வந்து சமூக மதிப்பீடுகளை இது வசதியாக இல்லை, இந்த இல்லறம் நடத்துவதற்கு வசதியாக இல்லை இந்த சமூக மதிப்பீடுகள், இந்த மைய நீரோட்ட சமூக மதிப்பீடுகள் ஒரு இல்லறத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் வசதியாக இல்லை. அப்போ ஒரு கவிஞனாக இந்த கவிதை ஒரு குறுக்கீட்டை நிகழ்த்துகிறது. இவங்க ரெண்டு பேருக்குமே விடுதலை தேவை, இவங்க ரெண்டு பேரும் புரிந்து வாழ்கிறாங்க, ஒரு குடும்பத்தை நடத்துகிறாங்க, இதை மீறியும் இவர்களுக்கு ஒரு அன்பு செயல்படுது, அது இதில் ஒரு தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கவிஞன் தேவைப்படுறான். அந்த வேலையை மிக அழகாக தன்னுடைய பன்னெடும் காலமாக ஒரு 30 ஆண்டு காலம் அநேகமாக யவனிகா வந்து கவிதை துறையில் இயங்குவார். நான் அவரை முதல் முறையாக பார்த்தது காஞ்சிபுரம் இலக்கிய வட்டத்தில் 90களினுடைய மத்திய பகுதியில் என்னுடைய புலன் வேட்டைக்கும் அவருடைய இரவு என்பது உறங்கால தொகுப்புக்கும் அந்த காஞ்சிபுரம் நாராயணன்கிறவர் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அன்றிலிருந்து ஆமாம், யவனிகாவுக்கும் எனக்கும் ஒரு நட்பு செயல்படுது. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக இந்த நட்பு இருக்குது. நாங்கள் ஆமாம், அதை தொடர்ந்து இந்த நிறப்பிரிகை குழு அவங்க நடத்தின உரையாடல்கள் இது எல்லாம் வந்து இந்த கவிதையை வளப்படுத்துவதற்கும் புதிய பார்வையை நாம் செழுமைப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த நிறப்பிரிகையினுடைய உரையாடல் வந்து ரொம்ப துணையாக இருந்தது. அப்போ அந்த நிறப்பிரிகை அணியிலிருந்து அந்த ஒரு சித்தாந்தத்திலிருந்து அந்த கவிதை தன்னுடைய வெளியை வந்து இன்னும் டெவலப் பண்ணிட்ட ஒரு கவிஞராக தான் நாம் வந்து அப்போ எல்லாருமே வந்து யவனிகாவை பார்த்தோம். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த நிகழ்வில் யவனிகாவுக்கு உதவுவது நம்முடைய நோக்கம் கிடையாது. இன்றைக்கி கவிஞர்கள் வந்து நாம் நினைப்பதற்கு மாறாக மிக முக்கியமாக நினச்ச கவிஞர்கள்லாம் ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கட்சி தலைவருக்கு எழுதி பேசுறதுக்கு எழுதி கொடுக்குற ஆட்களாக மாறிட்டாங்க. தொலைக்காட்சியில் வந்து அந்த கட்சி என்ன செஞ்சாலும் அதை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு அடியாட்களாக கவிஞர்கள் மாறிவிட்ட ஒரு சமூகத்தில் நம்ம இன்னைக்கு இந்த இலக்கிய சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிலாம் இருந்தால் ஒரு வசதியான வாழ்க்கையை நம்ம இன்னைக்கு அனுபவிக்க முடியும். நிறைய கவிஞர்கள் வந்து கட்சிகளுக்கு கொள்கை தயாரிப்பதற்கு போயிட்டாங்க. அந்த கொள்கைன்னா நீங்கள் பெரிய அளவில் கிடையாது, ஒரு பிழைப்புவாதிகளாக மாறிட்டாங்க கவிஞர்கள். அதுக்கு காரணமும் நம்முடைய சமூகம் தான். இங்கே தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கவிஞர்களுக்கு இல்லை. அதனால் அவங்க வந்து நம்மளும் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீமில் ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு சௌகரியமான வாழ்க்கையை வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து தப்பு கிடையாது, அவங்களுக்கும் பசிக்கும், அது தப்பு கிடையாது. அவங்க போகிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் எனக்கு எவ்வளவு பசி இருந்தாலும், என் குடும்பம் எவ்வளவு வறுமையில் வாடினாலும், எனக்கு வசிப்பதற்கு ஒரு வீடு இல்லை என்றாலும், நான் அணிவதற்கு ஒரு சிறந்த நல்ல ஆடை இல்லைன்னாலும், நான் இந்த கவிதை தருகின்ற ஒரு விடுதலை மனப்பான்மையை விட்டு நான் நகர மாட்டேன் என்று பிடிவாதமாக சில பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு பிடிவாதக்காரராக தான் யவனிகா இருக்கிறார். அந்த பிடிவாதம் அழிந்து விடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த பிடிவாதத்தை அவர் இழந்துடக்கூடாது. இன்னைக்கு சங்கர்ராம சுப்பிரமணியன் என்ன போனாலும் அந்த பிடிவாதத்தோட ஒரு துணிச்சலாக சில விஷயங்களை வந்து சொல்கிறார், சில பெயர்களெல்லாம் சொன்னார் பார்த்தேன். அந்த மனநிலை வேணும். நாளைக்கு நமக்கு வந்து இந்த இடத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, இந்த பத்திரிகையில் வந்து ஒரு கட்டுரை கேட்க மாட்டாங்க, ஒரு சபையில் ஒரு இடம் தர மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் அந்த தயவு தாட்சண்யம் பார்க்காம யார் ஒருவர் நெஞ்சில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீயை சொற்களாக மாற்றுகிறார்களோ அவங்க தான் வந்து கவிஞர்களாக ஆக முடியும். அப்படி ஒரு கவிஞராக தான் நம்ம யவனிகாவை பார்க்குறோம். அவர் ஒரு நாளும் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் சொன்னேன், அந்த அவர் ஒரு குத்துப்பாட்டு எழுதுறதுக்கு போயிடக்கூடாது, ஒரு டிவி சீரியலுக்கு வசனம் எழுதுறவராக அவர் போயிடக்கூடாது. நாம் வந்து அவர் தொடர்ந்து வறுமையில் இருக்கணும். அந்த வறுமை தான் இந்த சமூகத்தை வந்து செழிப்பாக்கும். நன்றி, வணக்கம்.